எல்லாருக்கும் வேர்த்து விறுவிறுத்துருச்சா? ராத்திரிக்கு தூங்கின மாதிரி தாண்டா நீங்கள் சொல்கிறது என் காதில் கேட்குது. இந்த கமாண்ட் பாக்ஸ் காலியாகவே கிடக்குது. உங்கள் நிறை குறைகளை கொஞ்சம் அதில் கொட்டுங்க. வாங்க எபிசோட கண்டினியூ பண்ணுவோம். எல்லா தேவிகளும் ஒன்று கூடி முடிவெடுத்து பார்வதி தேவிக்குள்ளே ஐக்கியமாயிட்டாங்க. ஆத்திரம் தீர கத்தி தீர்த்தவங்க ஆவேசம் தாங்காமல் விஸ்வரூபம் எடுத்து இந்த உலகத்தை நான் அழிச்சே தீருவேன்னு அவதாரம் எடுத்து நின்று என் பிள்ளையோட மரணத்துக்கு காரணமான உங்களை இனி நான் விட்டு வைக்க போகிறதில்லைன்னு ஆரம்பிக்கிறாங்க ஒவ்வொருத்தராக கூப்பிட. ஏற்கனவே விஷுவலில் இன்ட்ரோ கொடுத்துட்டோம், இருந்தாலும் நான் ஷார்ட்டாக முடிச்சுக்கிறேன். காளி அப்படின்னு முதல்ல அந்த அம்மாவை தான் கூப்பிட்றாங்க. அடுத்து தாரா, அதுக்கடுத்து சோடசி, அப்புறம் புவனேஸ்வரி, பைரவி, சின்னமஸ்தா, தூபாவதி, பகலமுகி, மாதங்கி, கமலான்னு மொத்த டீமையும் இறக்கிட்டாங்க. இவங்க ஒருத்தரோட சக்திக்கே உச்சா போயிடுவோம், அவங்களுக்குள்ள இருந்து இத்தனை சக்தி வெளிப்பட்டிருக்கேன்னு சொல்லி அண்ணாந்து பார்த்த தேவேந்திரனுக்கு இதயமே நின்று போயிடுச்சு. சோலி முடிஞ்சு. எல்லாரும் பயத்தோட உச்சத்தில் வாய் அடைச்சி போய் நிற்கிறாங்க.
இந்த கைலாயத்தில் மட்டும் இல்லை, எங்கெல்லாம் தேவர்கள் இருக்காங்களோ அவங்க அத்தனை பேரையும் அழிக்கிற வரைக்கும் நான் ஓய மாட்டேன்னு இந்த அம்மா சொன்ன உடனே அதையே கமாண்டாக எடுத்துக்கிட்டு மீதி எல்லா தேவிகளும் ரெண்டு ரெண்டு பேராக ரெண்டு ரெண்டு பேராக பிரிஞ்சு களத்தில் இறங்க ஆரம்பிச்சிட்டாங்க. பார்வதி தேவி இந்த பக்கம் வாயை திறந்து எல்லாத்தையும் முழுங்க ஆரம்பிச்சிட்டாங்க. இங்கே மட்டும் இல்லாமல் மற்ற எல்லா இடத்துலையும் இருக்கிற தேவர்கள் எல்லாரும் பூந்தடிச்சு ஓட ஆரம்பித்தவங்க தான். எங்கடா ஓடுறீங்கன்னு சொல்லி ஒரு தேவி லெஃப்ட்டு ரைட்டுன்னு வெட்டி சூறையாடுறாங்க. அப்படியே போர்க்கால மாதிரி ரத்த கலரே ஆக ஆரம்பிச்சிருச்சு. இன்னொரு தேவி காலால் ஃபுட்பாலை மிதிச்சு தள்ளுற மாதிரி எல்லாத்தையும் மிதிச்சு பறக்க விட்றாங்க. இன்னொருத்தர் அப்படியே நம்ம பைப்பு ஸ்ப்ரேயரில் அழுத்துற மாதிரி நெருப்பால் எல்லாத்தையும் எரிச்சு தள்ளுறாங்க. புவனேஸ்வரி எல்லாத்தையும் எறும்பு பிடிக்கிற மாதிரி கையில் எடுத்து அங்கிருந்து நேராக அந்த அம்மா வாய்க்கே வீசுகிறாங்க. முழுங்கிட்டு செரிமானமாகிற கேப்பில் என் புள்ள துடி துடிச்ச மாதிரி நீங்கள் எல்லாரும் நில குழஞ்சி போகணும், உங்களில் யாரையும் விட்டு வைக்கிறதா இல்லை, எல்லாரும் என் கோபத்துக்கு இரையாக போறீங்கன்னு சொல்லிட்டு நான் இந்த உலகத்தையே அழிக்க போறேன்னு ஒரு வசனம் பேசிவிட்டு திரும்பவும் வாயை திறந்து எல்லாத்தையும் முழுங்க ஆரம்பிச்சிட்டாங்க. எல்லாரும் உசுறு பயத்தில் தெரிச்சு ஓட ஆரம்பிக்க சூரிய தேவர்,
உங்கள் உத்தரவு கேட்டு தான் நாங்கள்லாம் இங்கே வந்தோம், எங்களை எப்படியாவது காப்பாற்றுங்க தேவேந்திரான்னு கேட்க, அடையாயா என்ன செய்யறதுன்னு எனக்கே தெரியல, சின்ன பிரச்சனைன்னு பார்த்தா இது உலகத்தையே அழிக்கிற அளவுக்கு போயிடுச்சுன்னு அவரே கிடுகிடுன்னு நடுங்கிறாரு.
பயத்தோட தாக்கம் அதிகமாக ஆரம்பிக்க தேவர்கள் எல்லாருக்கும் ஒரு நல்ல ஐடியா நான் தரேன், நான் சொல்கிறத கேளுங்கன்னு எல்லாரும் இங்கேருந்து போயிருங்க, தனியாக யாரும் பிரிஞ்சு போயிடாதீங்க, ஒத்துமையாக இருங்கன்னு தேவேந்திரன் சொன்ன உடனே உட்டான் ஜவாரின்னு எல்லாரும் பூந்தடிச்சு ஓட ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனால் என்ன, கரெக்டாக எல்லாரும் திசை திசையாக பிரிஞ்சு ஓடிட்டாங்க. உங்களுக்கு போய் ஐடியா கொடுத்தோம் பாரு, என்ன சொல்லணும். முதல்ல சிக்கினது வாயுதேவர். சுற்றி என்ன நடக்குதுன்னு தெரிஞ்சும் இல்லை இல்லை நான் முக்கி பார்க்குறேன்னு சொல்லி தீ பிடிச்சி எரியிற இடத்துல தீக்குச்சி கொளுத்தி போட்டால் என்ன ஆகும்? அதுதான் நடந்தது. சிக்கினது புவனேஸ்வரி கிட்ட. வாயுதேவா மகாசக்தியை எதுக்க யாராலையும் முடியாது, அது தெரிஞ்சுமா போராடுறேன்னு சாரை தூக்கி வீச அந்த பக்கம் அந்த அம்மா வயிற்றுல ஸ்டோரேஜ் பண்ணிட்டாங்க. அடுத்து அக்னி தேவர். ரொம்ப பயந்தவங்க எல்லாரும் எனக்கெல்லாம் ஒன்றும் பயம் இல்லையே அப்படின்னு சொல்கிற மாதிரி அக்னி தேவனா நான் என்ன நெருங்க முயற்சி பண்ணிங்கன்னா உங்கள் எல்லாத்தையும் நான் எரிச்சு போடுவேன்னு அவரு பங்குக்கு சக்தியை காட்ட திடீர்னு ஒரு கர்ஜிக்கிற சத்தம் கேட்டு திடுக்குன்னு மனுஷனுக்கு தூக்கி வாரி போட திரும்பி பார்த்தா தேவி தாரா கிட்ட மாட்டிக்கிட்டாரு. அக்னி தேவா உன்னை எதுவும் செய்ய முடியாதுன்னு உனக்கு இருமாப்பான்னு வாயு தேவருக்கு நடந்த மாதிரியே சேம் கிளைமேக்ஸ் இவருக்கும். தேவி புவனேஸ்வரியும் தேவி கமலாவும் பார்ட்னர்ஷிப்பு போட்டு வருணதேவரை கார்னர் பண்ண, ஐயோ என்ன எனக்கு மட்டும் ரெண்டு பேர் அப்படின்னு அவ்வளோ பதட்டத்துலேயும் கொஞ்சம் யோசித்து எப்படியோ இவங்ககிட்ட நம்ம தோற்றுருவோம் அப்படின்னு சரண்டர் ஆவார்னு பார்த்தா அதனால் நம்ம நீராக மாறிடலாம், அதாவது தண்ணி இல்லை நீராக மாறினா என்ன செய்ய முடியும்னு சொல்லிட்டு கரெக்டாக யோசித்து அப்படியே உருண்டு ஓடிட்டே இருந்தார். ஆனால் பகலமுகிட்ட மாட்டிக்கிட்டாரு. அப்படியே ரெண்டு விரலால் எப்படி நாம்பெல்லாம் தண்ணி அள்ளுனா கையில் அள்ளுவோம், உள்ளங்கையில் நிற்கும், அப்படியே அந்த சொட்டு தண்ணியை ரெண்டு விரலால் தூக்கி சாப்பிட்றவங்களுக்கு தண்ணி வைக்கணுமா இல்லையா, கொடுத்துட்டாங்க. எல்லாரும் சுற்றி அக்னியாக எரிச்சிக்கிட்டு இருக்கிற அந்த கேப்பில் ஏதோ ஒரு டார்ச் லைட்டு வெளிச்சம். என்னன்னு உத்து பார்த்தா நம்ம யமதர்மன் கம்பி மத்தாப்பை காட்டி விளையாடிட்டு இருக்கிறாருங்க.
அவர் பாச கயிறை வீசி விளையாண்டுட்டு இருக்கிறாரு, அதை தான் அப்படி சொன்னேன். வழக்கம் போல் யமதர்மனுக்கே மரண பயத்தை ஏற்படுத்துவீங்களான்னு அவருக்கே உண்டான ஒரு டைலாக்கை பேசிவிட்டு பாச கயிறை நேரம் அவங்க மேலே வீச அது அவங்களுக்கு ரொம்ப பாசமான கயிறாக போயிடுச்சு போல். இங்கே வான்னு கிட்ட ஒரே இழு, போட்டு தள்ளுறவரையே போட்டு தள்ள ஒரு வாய்ப்பு கிடைச்சா போட்டு தள்ளிட வேண்டியதுதான். தேவி கமலா கிட்ட மாட்டிக்கிட்டாரு. தேவியே சரணன்னு தேவி கிட்ட போய் சரணடைஞ்சிருன்னு சொல்லி கையில் வச்சுருந்தாங்கல்ல ஒரு தண்டம், அதில் மண்டை மேலேயே ஒரு தட்டு. மற்றபடி கிளைமேக்ஸ் எல்லாம் ஒரே மாதிரி தாங்க. கடைசியில் டீம்லேருந்து சிக்கிட்டாரு, மொத்த டீமையும் இழந்துட்டாரு. ஆனால் அப்போ கூட சினிமாவில் காட்டுற மாதிரி அடியாளுங்கெல்லாம் உடனே அடி வாங்கி கீழே விழுந்துருவாங்க. தலைவன்ற முறையில் கொஞ்சம் நேரம் சண்டை போட்டு கீழே விழுவாங்க. சேம் கான்செப்ட் தான். ஓடி ஒளியிறதால உசுரை காப்பாற்றிக்க முடியாது, எதிர்த்து போராட வேண்டியதான்னு தலைவன்ற முறையில் வசனம் பேசிட்டு அவருக்கே உண்டான வஜ்ராயத்தை எடுத்து மூஞ்ச நல்லா ஆவேசமாக வச்சுக்கிட்டு மூச்சை கட்டிட்டு பிரயோகிக்க அவங்களுக்கு அது மலை சாரல் போல் இருக்கும் போலங்க. ஒரு ரியாக்ஷனையும் காணோம். திடீர்னு தேவேந்திரா அப்படின்னு கூப்பிட திரும்பி பார்த்தா முத முதல்ல அந்த அம்மா கூப்பிட்டாங்கல்ல, காளி வந்துட்டாங்க. வந்த உடனே யார் முன்னாடிடா பொருள் பிடிச்சி நின்றுட்டு இருக்கிறேன்னு சொல்லி கையில் இருக்கிற வஜ்ராயத்தை பிடுங்கிட்டாங்க. அப்படியே நேராக கழுத்தை பிடிச்சி ஒரே தூக்கு, தேவி தேவி தேவின்னு தெரியாமல் செஞ்சுவிட்டேன், இனிமேல் இந்த மாதிரி செய்ய மாட்டேன், மன்னிச்சிருங்க, என்ன விட்டுருங்கன்னு சொன்ன உடனே கரெக்டாக நேராக அந்த அம்மா வாய்க்கே விட்டுட்டாங்க. இங்கே தான் ஒரு ட்விஸ்ட்டு. தேவேந்திரன் ட்ராவலில் போயிட்டே இருக்க அவரை காப்பாற்றியே தீருன்னு திடீர்னு சூரிய தேவர் களத்தில் இறங்குறாரு. எங்கடா அவர் மிஸ் ஆகிட்டாருன்னு நீங்களாம் பார்த்துருப்பீங்க, ஆர்டரில் அவர் வரலையே அப்படின்னு. கரெக்டாக இங்கே வராரு. ட்ராவலில் போயிட்டு இருக்க அப்படியே தேவேந்திரனை காப்பாற்ற இவர் அதை விட வேகமாக போயிட்டு இருக்கிறாரு. நீ தேவேந்திரனை காப்பாற்றுறது இருக்கட்டும், முதல்ல ஒன்றை காப்பாற்றிக்கன்னு தேவி சோடசி கையை நீட்டி பிடிக்க பார்க்க ஆட மிஸ் ஆகிட்டாருங்க. என்ன ஒரு கடமை உணர்ச்சி. அட இது கூட பரவாயில்லைங்க, தேவேந்திரன் அப்படியே வாய்க்குள்ளே போகிற கடைசி நேரத்தில் சினிமாவில் வர மாதிரியே கடைசி நேரத்தில் தான் கையால் இடித்து தள்ளி தான் உயிரை விட்டுட்டாருங்க. ஹீரோ தான் எல்லாத்தையும் காப்பாற்றுவார், ஹீரோவையே இங்கே ஒரு ஹீரோ காப்பாற்றிட்டாரு. ஆஹா, என்ன ஒரு விசுவாசம். காப்பாற்றுங்கன்னு முதல்ல கேட்டதே இவர் தான், கடைசியில் காப்பாற்றி விட்டு போயிட்டாருங்க. இதுதான் விதி போல. கமெண்ட் பாக்ஸ் முழுக்க இன்னைக்கு சூரிய தேவர் தான் போல. ஆக்ரோஷத்தோட உச்சமாயிட்டாங்க பார்வதி தேவி. என்ன நினைச்சிங்க, என்கிட்ட இருந்து யாரும் தப்பிக்க முடியாது, அனைவரும் அழிந்தே தீர வேண்டும்னு சொல்லி திரிசூலத்தை எடுத்துட்டாங்க கையில். சக்திக்கு கோவம் வந்தால் ஒன்றும் பண்ண முடியாதுன்னு தெரிஞ்சும் மேற்கொண்டு என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் இவ்வளவு நேரம் கம்முன்னு நின்றுட்டு இருந்தாங்கல்ல மும்மூர்த்திகளும். ஐயையோ அழிவோட உச்சமாக திரிசூலத்தையே எடுத்துட்டாங்களேன்னு சொல்லி நாராயணரும் பிரம்மதேவரும் எம்பெருமானே ஏதாவது செய்யுங்கன்னு பதற ஆரம்பிச்சிட்டாங்க. உலகத்தை காக்கும் தாய்வள் தன் நிலை மறந்து பிள்ளையை இழந்து தவிக்கிறாள். பறிகொடுத்த வலி எரிமலையாய் வெடிக்கிறது, அந்த கோபத்தீதான் அண்டத்தையே நடுங்க வைக்கிறதுன்னு சொல்லி அதை கட்டுப்படுத்த வேண்டும்னு சிவபெருமான் முடிவெடுக்கிறதுக்கும் எந்த திரிசூலத்தால் என் பிள்ளையோட உயிரை எடுத்தீங்களோன்னு சொல்லி திரிசூலத்தை திருப்பி பிடிச்சி நிலத்துல குத்த போக சிவனும் சரிக்கு சரியாக விஸ்வரூபம் எடுத்து அந்த அம்மாவை காம்ப்ரமைஸ் பண்ணுறதுக்காக நிற்கிறாரு. பார்வதி, அழிவு தான் உன்னோட கோபத்தை அமைதிப்படுத்துன்னா இதோ உன் முன்னாடி நிற்கிறேன், குற்றம் செஞ்சவன் நான் தான், என்னை அழிச்சு உன் கோபத்தை குறைச்சிக்கன்னு சரண்டர் ஆயிட்டாரு. பார்வதி, அவன் உனக்கு மட்டும் மகன் இல்லை, எனக்கும் தான். நான் செஞ்சது தவறு தான், என் கோபம் தான் இப்படி ஒரு நிலைமையை உருவாக்குனுச்சு. ஒரு தந்தை தான் மகனுக்கு நல்ல வழிகாட்டியாக இருப்பார், நடைப்பழகவும் கற்று தருவார். அப்படிலாம் இருக்க வேண்டிய நானே அவனை கொன்னுட்டேன். என்னை என்ன செய்ய சொல்கிற? அப்படி என்னை செய்ய அவன் நிர்பந்தப்படுத்திட்டான். உமா, அவன் யார் என்று நான் தெரிந்து கொண்டேன், ஆனால் நான் யார் என்று அவன் தெரிந்து கொள்ளவில்லையே. வந்தது அவன் தகப்பன் என்பதையும் தெரிந்து கொள்ளவில்லை. மூ உலகில் இருக்கும் அனைத்து உயிர்களுக்கும் யாம் ஒருவனே தந்தை, சர்வமும் நாமே, சகலமும் நாமே என்பதை அவன் உணரத் தவறிவிட்டான். எடுத்து சொல்லி அவனுக்கு புரிய வைக்கவும் வாய்ப்பு தரல அப்படின்னு சொல்லி இவர் பொறுமையாக எடுத்து இந்த அம்மாவுக்கு சொல்ல, சிவன் முகத்தை ஒரு நொடி பார்த்துட்டு, இல்லை உங்களை என்னால் கொல்ல முடியாதுன்னு சொல்லி இவ்வளவு நேரம் சிவன் சொல்கிற எல்லாத்தையும் கொஞ்சம் பொறுமையாக கேட்குறாங்க. சுற்றி சூறாவளியாக சுற்றிக்கிட்டு இருந்த சுழல் மெல்ல அடங்க ஆரம்பிக்குது. அழகிய மகனை அடைஞ்சு நீ அவனுக்கு தேவையான பண்புகளை கற்றுக் கொடுக்க மறந்துட்ட, அதனால தான் அவன் அகந்தையால் செயல்பட்டான். அந்த அகந்தையை அழிக்க வேண்டியது என்னோட கடமை அல்லவா? தட்சனிடமும் பிரம்மதேவரிடமும் இருந்த அகந்தையை அழித்தது உனக்கு தெரியாதா பார்வதி? உயிரும் உடலும் ஒன்றிணைந்த பிறகு வாழ்க்கையை வாழ தொடங்குகிறார்கள். அவர்கள் செல்லும் பாதையை கூட அவர்களே தேர்ந்தெடுக்கிறார்கள். என் மகன் சென்ற பாதை தவறானதால் அவனுக்கு விதிக்கப்பட்டது அவனை வந்து அடைந்தது. இதை எப்படி குற்றம் என்று சொல்வாய் பார்வதின்னு கேட்குறாரு. சுவாமி, அவன் பிரம்மதேவனோ மகாராஜா தட்சனோ கிடையாது. முழுமையாக விவரம் அறியாத சிறு பாலகன் அவன். குழந்தைத்தனம் கூட அவன் இருந்து மாறலை. பக்குவமாக நடந்துக்கிற வாய்ப்பே அவனுக்கு கிடைக்கலையே. அவன் அம்மாவோட கட்டளை அவனை அப்படிலாம் செய்ய வச்சிருக்கு. இதுக்கா என் பிள்ளைய வதம் செஞ்சீங்க? இதை நீங்கள் நியாயப்படுத்தினாலும் என்னால் ஏற்றுக்க முடியாதுன்னு சொல்லி இவங்க தரப்பு நியாயத்தை சொல்கிறாங்க. உங்களால் கொல்லப்பட்ட என் மகன் எனக்கு வேணும். என் பிள்ளையை உயிரோட நான் பார்க்கணும். தாங்கள் நினைத்தால் எதையும் செய்வீர்கள், தங்களால் முடியும். கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தானே நீங்கள் சொன்னீங்க அனைவருக்கும் தந்தைன்னு. அது சத்திய வார்த்தை என்றால் என் மகனை மீண்டும் உயிரோட தாங்க. உங்களால் அது முடியாதுன்னா என் பாதையிலிருந்து விலகி போகிறது தான் உங்களுக்கு நல்லது. என் பிள்ளைக்கு நேர்ந்த அநியாயத்தை என்னால் சகிச்சிக்க முடியாது. இந்த உலகத்தையே காக்கிறவர்கள் நீங்கள், எல்லா ஜீவராசிகளுக்கும் தந்தை தானே நீங்கள். அது உண்மை என்றால் என் பிள்ளையை உயிரோட தாங்க. உயிரை தரக்கூடிய அருகதை இல்லாதவருக்கு உயிரை எடுக்கக்கூடிய அருகதையும் கிடையாது. உயிரை தருகிறீர்களா, இல்லை முடியாதென்றால் இந்த உலகத்தையே இருந்த இடம் தெரியாமல் அழித்து விடவான்னு திரும்பவும் வாயை திறந்து எல்லாத்தையும் முழுங்க ஆரம்பிச்சிட்டாங்க. மிஸ் ஆகி லேண்டிங் ஆன தேவேந்திரன், பிரபு எல்லாரும் அவுட்டு பிரபு, நான் மட்டும்தான் பேலன்ஸு, தயவு செஞ்சு காப்பாற்றுங்கன்னு சொல்லி அவர் ஒரு பக்கம் கதறாரு. இவரே இப்போ தான் ஒரு ஃப்ளோவில் கம்யூனிகேட் பண்ணிட்டு இருக்கிறாரு. இது தெரியாமல் பார்வதி தேவி மறுபடியும் ஆவேசமாக்கி உலகத்தை அழிச்சிட்டு இருக்க அவங்கள சாந்தப்படுத்த வேற வழியே இல்லைன்னு சொல்லி ஃபைனலாக முடிவு எடுத்துட்டாரு. உன் விருப்பத்தை நிறைவேற்றுவேன், உன் பிள்ளை உயிரோடு உன்னிடம் வருவான்னு சொல்லி வாக்களிக்கிறாரு. பெருமூச்சு விட்டுட்டு ஆவேசம் அடங்க ஆரம்பிக்குது அந்த அம்மாவுக்கு. நடந்த அத்தனைக்கும் உன் புள்ள மேலே நீ வச்சிருந்த அன்பு தான் காரணம் தேவி, உன் கோபத்தை குறைத்து கொள்ளுன்னு சொல்லி கேட்குறாரு. புண்ணிய விரதத்தை கடைபிடிச்சி வைகுண்ட வாசனிடம் அழகிய பிள்ளை வேணும்னு வர வாங்கின, அவர்கிட்ட வரமாக கிடைச்ச புள்ள வந்தே தீருவான். உன் பிள்ளை அகந்தை இல்லாதவனாகவும் அனைவரையும் அரவணைச்சு அன்போடு இருக்கிறவனாகவும் சகல சக்திகளையும் பெறுவான். என் வார்த்தையை நம்புவோமா, உன் கோபத்தை குறைச்சிங்கன்னு கேட்குறாரு. பார்வதி தேவியோட ஆவேசம் அடங்க ஆரம்பிக்க அத்தனை தேவிகளோட ஆவேசமும் அடங்க ஆரம்பிக்குது. சாந்த ரூபமாக எல்லாரும் மாறுறாங்க. அத்தனை தேவர்களையும் திரும்ப ரிலீஸ் பண்ணிட்டாங்க நம்ம பார்வதி தேவி. இயல்பு நிலைக்கு வந்த பார்வதி தேவி நம்ம குண்டு பையனோட உயிரில்லாத உடம்பு முன்னாடி உட்காந்துட்டு என் புள்ள எனக்கு உயிரோட வேணும்னு சொல்லிட்டு மனசு உடஞ்சி போய் திரும்பவும் அழறாங்க. அவனை பார்க்குற வரைக்கும் என் மனசு அடையாதுன்னு சொல்லி கையெடுத்து சிவனை வணங்கி, சுவாமி கருணை காட்டுங்க, எனக்கு கொடுத்த வாக்கை நிறைவேற்றுங்க, என் பிள்ளைக்கு நான் இன்னும் முதல் அன்னத்தை கூட ஊட்டல, அதாவது முத முதல்ல அவனுக்கு முதல் வாய் சாப்பாடு கூட நான் கொடுக்கலன்னு சொல்லி அழறாங்க. திடீர்னு காசியப்ப முனிவர் அங்கே தோன்றாரு. நடந்த அத்தனைக்கு நான் தான் காரணம் வேற சொல்கிறாரு. யாருமே அறியாத உண்மை இது, இதை இந்த நேரத்திலேயாவது சொல்லலைன்னா நல்லா இருக்காதுன்னு சொல்ல, என்ன சொல்கிறீங்க காசியப்பரே, இதுக்கும் உங்களுக்கு என்ன சம்பந்தம்னு பார்வதி தேவி திகைச்சு போய் காசியப்பரை பார்க்குறாங்க. சம்பந்தம் இருக்கு தாயே, நான் கொடுத்த சாபம் தான் இதுக்கு மூல காரணம்னு பிளாஷ்பேக்கை எடுத்து சொல்கிறாரு. மாலி சுமாலின்னு ரெண்டு சிவபக்தர்கள் சிவனை நோக்கி கடுமையாக தவறுந்திருப்பாங்க போல. மகிழ்ச்சி அடைஞ்ச சிவன் தோன்றி அசுர குலத்தவர்களே உங்கள் விருப்பத்தை நிறைவேற்றுறேன்னு சொல்லி வரம் தந்திருக்கிறாரு. வர வாங்கின ரெண்டு பேரும் சூரிய தேவர்கிட்டே போய் ஜம்பத்தை காட்டுற மாதிரி பிரச்சனை பண்ணியிருக்கிறாங்க. கடுப்பான சூரிய தேவர் தாங்கிட்ட இருக்கிற ஆயுதத்தை எடுத்து திடீர்னு வீச அங்கே சிவன் தோன்றிட்டாரு. வீசின ஆயுதம் சிவனை தாக்கிடுச்சு. அதாவது அசுரர்களான உங்களுக்கு ஏதாவது பிரச்சனைனா நானே அங்கே தோன்றி காப்பாற்றுன்னு தான் வரமே கொடுத்துருக்கிறாரு. இது தெரியாமல் சூரிய தேவர் ஆயுதத்தை வீச சிவன் கொந்தளிச்சு சூளத்தெடுத்து பதிலுக்கு வீசிட்டாரு. உலகத்துக்கே ஒளித்தர என் புள்ள ஒளி இழந்து களை இழந்து இப்படி மண்ணில் கிடக்கிறானேன்ட்டு நியாயமும் தர்மமும் நிலைச்சி நிற்கணும்னு போராடுன என் பிள்ளைய இப்படி திரிசூலத்தால் கொன்னுட்டீங்களே, என்னைக்காவது ஒரு நாள் இதே மாதிரி திரிசூலத்தால் உங்கள் பிள்ளையும் கொல்லுவீங்கன்னு சாப விட்டுருக்காரு. அப்புறம் தான் தெரியுது இவர் சரியாக ஸ்டெட்டஸ்கோப் வச்சு செக் பண்ணாமல் மயக்கத்தில் இருக்கிறவர் மாண்டுட்டாருன்னு நினச்சிக்கிட்டு சாப விட்டுருக்காரு. அப்புறம் என்ன, கொடுத்த சாபத்தை திரும்ப வாங்க முடியும், அந்த மிஸ்டேக்கால தான் இது நடந்திருக்குன்னு சாதாரணமாக சொல்லிவிட்டாரு. இதில் நீங்கள் நினச்சா எதுவும் சாத்தியம், பெரிய மனசு பண்ணி உங்கள் பிள்ளைய உயிரோட கொண்டு வந்துருன்னு சொல்லி ஒரு பெரிய கும்பிடு போட்டு அப்பாலஜி வேற கேட்குறாரு. உங்கள் எல்லாத்தோட எண்ணமும் நிறைவேறட்டுன்னு சிவன் சொல்ல காசியப்ப முனிவர் இருந்தால் பஞ்சாயத்தாருன்னு கிளம்பிட்டாரு. சிவன் தேவர்கள் எல்லாத்தையும் கூப்பிட்டு என் மகனோட இந்த சடலத்தை கைலாய நீரால் சுத்தம் பண்ணி அங்கே இருக்கிற குகையில் வச்சிருங்கன்னு சொல்லி ஒரு குகையை காட்ட தேவர்கள் எல்லாரும் நம்ம குண்டு பையனோட உடம்பை தூக்கிட்டு போய் வச்சுட்டு வந்துட்டாங்க. என்ன பிளான் பண்ணுறாரு இவருன்னு தெரியாமல் குழப்பத்தோட பார்க்குறாங்க பார்வதி தேவி. பையன் கூட இருந்த ஞாபகம்லாம் வந்து வந்து உங்களுக்கு பதட்டம் வேற வந்து என் மனசு அமைதியாகவே மாட்டேங்குது, உங்களை கையெடுத்து வேண்டி கேட்டுக்கிறேன், தாமதப்படுத்தாமல் உடனே அவனை உயிரோட கொண்டு வாங்கன்னு கேட்க, அவசரப்படாத உமா, தலை இல்லாமல் அவனை உயிரோட கொண்டு வர முடியாது, என்னோட திரிசூலத்தால் அவனோட தலை வெட்டுப்பட்டுச்சுன்னு உனக்கே தெரியும், அறுபட்ட இடத்துல வேற ஒரு தலையை வச்சு தான் உயிர் கொடுக்க முடியும்னு சொல்ல பார்வதி தேவிக்கு தூக்கி வாரி போட்டுருச்சு. என்னது, வேற ஒரு தலையா?